ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்னோடய சின்ன சின்ன வேலைகளை பார்த்துக்கிட்டு உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். லாஸ்ட்டு வீடியோவில் கிட்டத்தட்ட நமக்கு 14 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்குமே ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த வீடியோ விரும்பி பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சூப்பராக வியூஸ் போயிட்டே இருக்குது. ரொம்ப thanks. நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க. அவங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஒரு சில விஷயங்களை எனக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுற அவங்களுக்குமே ரொம்பவே நன்றி. நம்ம லாஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கும்போது ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், நான் வந்து படிச்சிட்ருக்கேன், படிக்கும்போது எனக்கு அதிகமாக தூக்கம் வருது, அதுக்கு ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தூக்கம் அப்படிங்கிறது நம்மளோட உடம்பும் மனசுக்கும் உடம்புக்கும் ரெஸ்ட்டு தேவைப்படும் போது தான் அந்த டயர்ட்னஸ் வந்துடும், ஒரு சோர்வு வந்து நமக்கு தூக்கமே வரும். அப்போ அந்த உடம்புக்கும் மனசுக்கும் தூக்கம் தேவைப்படுது அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சு போயிடும். நம்ம தூங்குவோம். தூங்கி நம்மளாவே ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து எந்திரிச்சுக்குவோம். அப்போ நமக்கு வந்து அவ்வளோதான், அந்த நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நாமளாகவே நம்ம எந்திரிப்போம். அப்படிப்பட்ட தூக்கம் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் தேவைப்படும் போது கண்டிப்பாக நம்ம அதை வந்து தூக்கம் அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுக்காக நினச்ச நேரம்லாம் டயர்டாயிட்டேன் நான் தூங்க போகிறேன் அப்படிங்கிறதுங்கிறது வந்து அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தான கண்டிஷனான உடம்பு அப்படிங்கிறது இல்லை, அப்படித்தானே? அதுக்கு தான் நைட்டு அப்படிங்கிற ஒரு இரவு அப்படிங்கிறதும் குறிப்பிட்ட டைம் தூங்கணும் அப்படிங்கிறதையுமே நம்ம காலங்காலமாக வரையறுத்து வச்சுருக்கோம். நம்ம உடம்பையுமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்தி வச்சுருக்கோம். ஆனால் ஒரு சிலருக்கு புக்கை எடுத்த உடனே தூக்கம் வந்துடும். அதை நானுமே நிறைய டைம் உணர்ந்திருக்கேன். நல்லா விளையாண்டுட்ருப்போம், டிவி பார்த்துட்ருப்போம், சரி கொஞ்சம் நேரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து வச்சு ஒரு ரெண்டு லைன் படிக்கும்போதே அப்படியே கொட்டாவி வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மறுபடியும் நம்ம கண்ணை அங்கிட்டும் அங்கிட்டும் கண்ணை கசக்கிட்டு முகத்தை கழுவிட்டு மறுபடியும் உட்காந்து படிப்போம். தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும், உடனே எடுத்து வச்சுட்டு தூங்கிடுவோம். இது நானுமே நிறைய டைம் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி புக்கை எடுக்கும்போது தூக்கம் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு காரணம் இருக்கும். அந்த சிஸ்டர் சொன்னாங்கல்ல, நைட்டு என்னால் தூங்கி முழிச்சு படிக்கவே முடியலை அப்படின்னு. ஃபஸ்ட்டு காரணம் வந்து டயர்ட்னஸ் இருக்கும். ஏன்னா பகல் ஃபுல்லாக வந்து அவங்க காலேஜ் போயிருப்பாங்க, இல்லை ஸ்கூல் போயிருப்பாங்க. நம்ம அங்கங்கே தெரிஞ்சுட்டு திரும்ப வந்து புக்கை எடுத்து வச்சு நம்ம அதை படிக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த ஒரு சோர்வு, பகல் ஃபுல்லாக நம்ம வேலை சுற்றிக்கிட்டே திரிவோம், வேலை பார்த்துட்டே இருக்கோம். அப்போ அப்படிங்கும்போது நமக்கு டயர்ட்னஸ் இருக்கும். உடனே நம்மளால் ரெக்கவர் ஆகி உடனே புக் எடுத்து வச்சு படிக்கணும் அப்படிங்கிறது முடியாது, சோர்வு கொடுக்கும். அப்போ அந்த நேரத்தில் என்னை கேட்டால் நைட்டு அதிக நேரம் முழிச்சிருந்து படிக்கிறத விட தூங்கிட்டு சீக்கிரமாக நல்லா தூங்கிட்டு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு படிக்கிறது, ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல ஒரு பழக்கம், நல்ல மெமரி ஆகும். படித்ததெல்லாம் நல்லா ஞாபகத்தில் நிற்கும். ஏன்னா அமைதியான அந்த சூழ்நிலையில் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கிறலாம். ஏன்னா பகல் முழுக்க நம்ம வந்து எல்லா அப்படியே நம்ம உடம்பு ரன்னிங்லேயே இருக்கும். உடனே உட்காந்து நம்ம அடுத்து படிக்க உட்காரும்போது கண்டிப்பாக எல்லாராலையும் அது முடியுமா அப்படின்னு தெரியாது. அதனால் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் 3 மணிக்கு அலாரம் வைங்க. நைட்டு நீங்கள் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம், நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அப்புறம் ஒரு 3 மணிக்கு அலாரம் வைங்க. 10 நிமிஷம் உங்களோட குறிக்கோள், உங்களோட லட்சியம், உங்களோட கனவு, நீங்கள் என்ன ஆக போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே மனசில் அப்படியே நினச்சிட்டே இருங்க. டக்குன்னு உங்களுக்கு முழிப்பு வந்துடும், உங்களுக்கு தூக்கமே வராது. புக்கை எடுத்து வச்சுட்டு அழகாக ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு புக்கை எடுத்து வச்சுட்டு நீங்கள் உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா குறைஞ்சது 3 to 6 7 மணி வரைக்கும் கூட நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் காலேஜோ ஸ்கூலுக்கோ போகலாம். இப்படி மொதல் காரணம் டயர்ட்னஸாக சொல்லலாம். இல்லை அதையும் தாண்டியும் என்னால் படிக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் நாட்டமின்மை, விருப்பம் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு விஷயத்த நமக்கு வந்து விரும்பி விருப்பப்பட்டு நம்மளாவே விருப்பப்பட்டு அந்த விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் அதில் முழு மனசோடு நம்ம ஈடுபட முடியும். அப்படித்தானே? டயர்ட்னஸ்லாம் எதுவும் இல்லை, நல்லா ப்ரிஸ்க் ஆகிட்டேன், 3 மணிக்கு எந்திரிச்சேன், அப்பயும் என்னால் படிக்க முடியலை. இல்லை நான் பகல் ஃபுல்லாக சும்மா தான் இருந்தேன், நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிக்கலான்னு ஷெட்யூல் போட்டிருக்கேன், அப்பயும் என்னால் படிக்க முடியலை, தூக்கம் தான் வர்ற மாதிரி இருக்குது, தூக்கம் தான் வருது புக் எடுத்தால் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். விருப்பம் இல்லை அப்படின்னா படிக்கணும்னு விருப்பம் இருக்கும், நல்ல வேலைக்கு போகணுங்கிற விருப்பம் இருக்கும், நம்ம டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படின்னு நிறைய அந்த குறிக்கோளெல்லாம் இருக்கும். ஆனாலும் அதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் படிக்க உட்காந்த உடனே தூக்கம் வருது அப்படின்னா இன்னும் முழு மனசோட நம்ம அந்த விஷயத்தில் ப்ரிப்பேர் ஆகலை, இன்னும் நம்ம முழுசாக நம்ம மனசு அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கறல, விருப்பம் இல்லாமல் ஏதோ படிக்கணும், நம்மளும் ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறனால கூட உங்களுக்கு தூக்கம் வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கு டயர்டாக பகல் முழுக்க காலேஜு ஸ்கூலோ போயிட்டு வந்து உங்களால் படிக்க முடியலைன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு படிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். இல்லை என்னால் எல்லாமே பண்ணியுமே எனக்கு புக் எடுத்தால் தூக்கம் வருது அப்படின்னா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம கலாம் ஐயா சொன்னது தான், தூக்கத்தில் காண்பது கனவு அல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு. இந்த வாக்கியத்தை ஒரு 3 டைம் வாசித்து பாருங்களேன், மனசுக்குள்ள அப்படியே சொல்லி ரிப்பீட்டாக பாருங்களேன், எப்படி தூக்கம் வரும். ஏன்னா நம்ம படிக்கணும், நல்ல ஸ்டேஜுக்கு வரணும், இந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம்.
அதையே நம்ம மனசில் அப்படியே ரிப்பீட்டாக கொண்டுகிட்டே வரணும். அதை பற்றின கனவு ஐயா கலாம் ஐயா சொன்ன மாதிரி அதை பற்றின கனவாகவே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். நான் இப்போ ஒரு டீச்சராக போகிறேன் அப்படின்னா, நான் டீச்சர்னால் புக்கை எடுத்த உடனே தூக்கம் வந்தால் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சொல்லுவோம்? அந்த இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம தான் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம டீச்சர் புக்கை எடுக்கிறோம், படிக்கிறோம். அந்த கொஸ்டினை ஒரு டீச்சராக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நம்ம அதை சொல்லித் தருவோம்? அந்த ஆங்கிளில் படிங்க, தூக்கமே வராது. நிறைய விஷயம் நான் அப்படி படிச்சிருக்கேன். ஏன்னா சும்மா நம்ம போயிட்டு ஒரு தியரி எடுத்து வச்சு சும்மா மனப்பாடம் பண்ணுறதை விட அதை மற்றவங்களுக்கு ஒரு டீச்சராக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஷார்ட்டாக அதில் உள்ள ஹிண்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு எப்படி அவனுக்கு புரிய வைப்போம், அந்த மாதிரி நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ, எக்ஸாம்பிள் டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறோன்னா அதையே மைண்டில் கொண்டு வாங்க. நம்ம ஒரு டீச்சர்னால் காலையில் நீ சீக்கிரம் எந்திரிக்கணும், நல்லா படிக்கணும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறணும். தூக்கமே டீச்சருக்கு வராது. ஏன்னா அவன் அந்த டீச்சர் வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற இடத்துல ஸ்டூடெண்ட் ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிற ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். அப்போ நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம எப்படி படிப்போம், நம்ம எப்படி அதை மற்றவங்களுக்கு புரிய வைப்போம், அந்த மாதிரி யோசித்து ஐயா சொல்ல மாதிரி கனவு காணுங்கள் அப்படிங்கிறத டீச்சர், டாக்டர், நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிறத தினம் தினம் மைண்டில் அப்படியே கொண்டுட்டே வாங்க. புக்கை எடுத்த உடனே அதெல்லாம் தூக்கம் வரும்போது அதெல்லாம் யோசிங்க, உங்களுக்கு தூக்கமே வராது. அதையும் தாண்டி நம்ம அம்மா அப்பாவை நினச்சி பாருங்கள், அவங்க பட்ட கஷ்டங்களை நினச்சி பாருங்கள். நமக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, படிக்க வச்சிட்ருக்காங்க. அவங்க என்னென்னலாம் நம்ம மேலே கனவு வச்சுருக்காங்க. நம்ம படித்து நம்ம வேறு அந்த ஸ்டேஜுக்கு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். திருப்பி கொடுக்குற ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு அதுதானே. இல்லை நம்ம அம்மா அப்பா நல்ல ஸ்டேஜில் நல்ல வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள மாதிரி நம்மளும் வந்தால் அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்மளோட பேரண்ட்டை நம்ம கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் ஒவ்வொருத்தரும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக புக்கை எடுத்தால் தூக்கமே வராது. படித்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் வரும். முதல்ல நிறைய புக்ஸ் படிங்க அப்படின்னு சொல்கிற காலம் போயிட்டு இப்போல்லாம் நிறைய யூடியூப் வீடியோஸ் பாருங்கள். ஜெயித்தவங்களோட படித்து படிப்பால் ஜெயித்தவங்களோட வீடியோஸ் பாருங்கள். பெரும்பாலும் இந்த டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் போடுற சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு படித்தவங்க, நிறைய கஷ்டங்களை தாண்டி படித்து ஜெயித்து அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்க, அவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பாருங்களேன். அது நமக்கே வந்து அவ்வளோ ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, இப்படியெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான். நான்லாம் சொல்லுவேன் பாருங்கள், பாய் மொடஞ்சிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா படிக்க நமக்கு டைம் இருக்காது. பாய் மொடஞ்சிக்கிட்டே இருப்பேன், பின்னாடி புக்கு இருக்கும். அந்த புக்கில் உள்ள அப்போல்லாம் பெரும்பாலும் கல்பனா சாவ்லா எஸ்ஸே, சச்சின் டெண்டுல்கர் எஸ்ஸே, இந்த மாதிரி எஸ்ஸேலாம் இங்கிலீஷில் படிக்கிறப்ப பின்னாடி இருக்கும். அதை பக்கத்தில் வச்சு பாய் மொடஞ்சிக்கிட்டே நான் படிச்சிருப்பேன். என்னோடய பழைய வீடியோஸ்லேயுமே நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தென்னை மரங்களுக்கெல்லாம் இப்போ மோட்ரு போட்டு தண்ணி பாய்ச்சுறோம். அப்போ தண்ணியை தூக்கிட்டு வந்து ஒரு மரத்துக்கு 6-7 குடம் தண்ணி ஊற்றணும். புக்கை ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த கொஸ்டினை மட்டும் ரீட் பண்ணிவிட்டு, ஏன்னா நைட்டு உட்காந்து நம்ம காலையில் ஃபுல்லாக படிச்சிருவோம் நேரத்தோடையே. திரும்ப அந்த வேலை பார்க்கும்போதும் தண்ணி ஊற்றிக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டும் இருக்கும்போதே அதை அப்படியே கொஸ்டினை ரீட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஆன்சரை அப்படியே சொல்லிக்கிட்டே போகிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இப்போல்லாம் எவ்வளவோ காலங்கள் மாறிடுச்சு. படிக்க நிறைய டைம் கிடைக்கிது. படிக்கிறதுக்காகவே நமக்கு ரூம் இருக்குது, நல்ல ஃபேன் இருக்குது. இப்படி சூழ்நிலையெல்லாம் கிடச்சிருக்க நம்ம எப்படியோ படிக்கலாம். இந்த மாதிரி படித்து ஜெயித்தவங்களோட வீடியோஸ் நிறைய பாருங்கள். அதை பார்க்கும்போது நமக்கு நாமே மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நமக்கே ஒரு புது புது எனர்ஜி வந்துடும். இப்படி இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நாள் பார்த்தேன், 2 நாள் பார்த்தேன், ஓகே அவ்வளோதான் நான் படித்தேன் அவ்வளோதான் அப்படின்னு விட்டுறக்கூடாது. தினம் தினம் பார்க்கணும். நம்ம கண்ணில் படுற மாதிரி தினம் தினம். ஏன்னா ஒரு தீபத்தை வந்து நம்ம எரிய வைக்கிறோம். எரிய வச்ச உடனே அப்படியே அதை விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே எரிஞ்சு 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 அப்படியே ஒரு மாதிரி கருகிட்டே போகும். அந்த தீபத்தை அப்பப்போ சுடர் அப்படியே நம்ம அந்த சுடரை வந்து அப்படியே நம்ம தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த தூண்ட தூண்ட இன்னும் நல்ல பிரகாசமாக எரியும். அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்த ஒரு நாள் 2 நாளோட விட்டுறாமல் அதுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் டைம் ஒதுக்கி தினமும் இது சம்மந்தமான விஷயங்களை நம்ம வந்து படிக்கணும், கேட்கணும், பார்க்கணும். எப்படி நம்ம ஜெயிக்கணும், எப்படி நம்ம வளரணும், எப்படி நம்ம வந்து டீச்சர்னால் டீச்சர் தான், அதை விட்டு மாறவே கூடாது. அப்படி நம்ம எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே நம்ம மாறிடணும். அப்போ தான் நம்ம அதில் அந்த ஃபீல்டில் முழுசாகவே ஜெயிக்க முடியும். அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை நான் சொன்ன மாதிரி அந்த நிறைய ஜெயித்தவங்களோட வீடியோஸும் சரி, ஜெயித்தவங்களோட கதைகளையும் சரி நம்ம பார்த்துக்கிட்டே தினம் தினம் அதுக்கு ஒரு 5 நிமிஷம் நம்மளை நாமே மோட்டிவேட் பண்ணி நம்மளை நாமே தூண்டி விட்டுக்கிட்டே இருக்க இருக்க கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்கலாம். புக்கை எடுக்கும்போது நிஜமாக தூக்கமே வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.